Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். ரோஹிணி செய்கிறதெல்லாம் பார்த்துட்டு மீனாவுக்கும் முத்துவுக்கும் அவங்க மேலே ரொம்பவே சந்தேகம் ஏற்படுது. உடனே மீனா முத்துக்கிட்ட, என்னங்க இது, ரோஹிணிக்கு உதவி செய்கிறான்னு தானே நம்ம மலேசியாலேருந்து வந்த இவங்க ரெண்டு பேரையும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தோம். ஆனால் ரோஹிணி என்னடானா இவ்வளோ நேரம் நல்லா இருந்தாங்க, எனக்கு ரொம்ப பசிக்குதுன்னா என்கிட்ட கிச்சனில் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ என்னாச்சுன்னு தெரியல, ஹாஸ்பிட்டலுக்கு போகணுன்றாங்க, எனக்கு ரொம்ப முடியல, பேச முடியாதுன்னு சொல்கிறாங்க. எனக்கு என்னவோ வர வர அந்த ரோகிணி மேலே நீங்கள் சொன்ன மாதிரியே ரொம்ப சந்தேகமாக தான் இருக்குது. இவங்களை பற்றியும் இவங்க அப்பாவை பற்றியும் நாம் யாரும் தெரிஞ்சுக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அப்படின்னு சொல்ல, அதுக்கு முத்து சொல்கிறாரு, என்ன மீனா இப்படி சொல்கிற, பார்லலமாவுக்கு மலேசியாவில் யாரும் இல்லை போல, அதனால தான் எல்லாரும் கேள்வி கேட்டால் பதில் சொல்ல முடியாதேன்னு தான் உடனே இங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இது தெரியாமல் நீ என்னவோ இன்னும் பார்லலமாவை நம்பிட்டு இருக்கியே. எனக்கு தெரியும், இந்த வந்திருக்க ரெண்டு பேரை வச்சு எப்படியாவது உண்மையை கண்டுபிடிக்கலான்னு நினச்சேன். ஆனால் இன்றைக்கும் பார்லலமா என் அம்மாவையும் நம்மளையும் ஏமாத்திட்டு பொய் சொல்லிட்டு தப்பிச்சு போயிட்டாங்க. சீக்கிரமாகவே உண்மை வெளியில் வரதான் போகுது மீனா, நீ கவலையே படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே அண்ணாமலை விஜயா கிட்ட, என்ன விஜயா, ரோஹிணி எதுலையுமே பிடி கொடுத்து பேச மாட்டேங்கிறா. எப்படியோ இங்கே மலேசியாவிலேருந்து முத்து கூப்பிட்டு வந்தவங்க மூலமாக ரோகிணியோட அப்பாவை வெளியில் சீக்கிரமாக கொண்டு வந்துடலான்னு பார்த்தா, இந்த ரோகிணி என்னவோ அவங்க அப்பாவை பற்றியோ இல்லை அவங்க சொந்தக்காரங்களை பற்றியோ நம்ம எந்த கேள்வி கேட்டாலும் பெருசாக அதுக்குன்னு பதில் சொல்ல விருப்பப்பட மாட்டேங்கிறா. பதில் சொல்லாமல் ஏதாவது சொல்லி சமாளிக்கணும்னு பார்க்குறாளே. உண்மையாவே ரோகிணி மேலே உனக்கு நம்பிக்கை இருக்கா? ரோகிணியோட அப்பா மாமா சொந்தக்காரங்கன்னு எல்லாரும் உண்மையாக மலேசியாவில் தான் இருக்காங்களா என்னன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குன்னு சொல்ல, அதுக்குடனே விஜயாவும், என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க, ரோகிணி மேலே நீங்கள் எல்லாரும் சந்தேகப்படலாம், ஆனால் நான் சந்தேகப்பட மாட்டேன். ரோகிணி கண்டிப்பாக என்னை ஏமாற்ற மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ரோகிணியோட மாமா தான் போன பொங்கலுக்கு வந்தாரே, அவர் தான் அவர்கிட்ட நம்ம பேசணும்ல, அப்புறம் எப்படி ரோகிணி பொய் சொன்ன மாதிரி இருக்கும்? உண்மையாகவே ரோகிணிக்கு வாயை திறந்து பேச முடியலங்க, அதனால தான் நாங்கள் அவள் ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கா. நீங்கள் ஏங்க முத்து மீனா மாதிரியே ரோகிணி மேலே சந்தேகப்படுறீங்க? உங்கள் மருமக மீனா மட்டும் உங்களுக்கு வசதி, ஆனால் என் மருமக ரோகிணி பொய் சொல்லுவான்னு சந்தேகப்படுறீங்களா? மீனாவை பற்றி உங்களுக்கு தான் ஒன்றும் புரியலைங்க. மீனாக்கு மோ மட்டும் கொஞ்சம் சம்பாதிச்சு கையில் பணம் வந்துடுச்சுன்னு வைங்க, அப்புறம் மீனா முத்துவை கையில் பிடிக்க முடியாது. ஆனால் என் மருமக ரோஹிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு. இப்போ வரைக்கும் ரோஹிணி பெரிய பார்லரோட ஓனருனோ இல்லை கோடிக்கணக்கான சொத்து ரோஹிணி பேருக்கு வரப்போகுதுன்ற திமிரே ரோஹிணிக்கு கிடையாது. எவ்வளோ நல்லா என்கிட்டலாம் பேசுகிறா. ரோஹிணி மாதிரிலாம் அந்த மீனா முத்துவால் என்றைக்கும் வர முடியாதுங்க. ரோஹிணியெல்லாம் இப்படி பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு எப்பயும் போல இங்கே ரோஹிணிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க விஜயா. அதுக்குடனே அண்ணாமலையும், இப்படியே தான் ரோகிணியை நம்பிட்டு இருந்தேன், ஆனால் எனக்கு வர வேண்டிய பணத்தை ஜீவா கிட்டேருந்து வாங்கிக்கிட்டு உன்னையும் குடும்பத்தையும் ஏமாத்தலையா? கண்டிப்பாக வர வர ரோகிணி யாருன்ற உண்மை தெரிய வரதான் போகுது. அப்போ நீ செஞ்ச தப்பெல்லாம் புரிஞ்சுப்ப, இப்படி சப்போர்ட் பண்ணியும் அந்த நேரம் பேச மாட்டேன். சரி நான் வெளியில் போயிட்டு வரேன் அப்படின்னு அண்ணாமலை வெளியில் கிளம்புறாரு. இங்கே முத்து மீனா கிட்ட, மீனா நான் சவாரிக்கு கிளம்புறேன் மீனா, நீ என்ன பூ கொடுக்க இன்னும் கிளம்பலையா அப்படின்னு கேட்க, இல்லைங்க அம்மாவை பார்க்க போகணும், அதுக்கப்புறம் தாங்க பூ கொடுக்க போகணும்னு சொல்ல, சரிவா நானே கூப்பிட்டு போய் விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் முத்துவும் ரொம்பவே சந்தோஷமாக இங்கே சவா இங்கே வந்து சவாரிக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி மீனாவோட அம்மாவை பார்க்க போகிறாங்க. அங்கே மீனாவோட அம்மா பூக்கடையில் அவங்களுடைய வேலையை பார்த்துட்ருக்க மீனா வந்த உடனே ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. வா மீனா, அன்னைக்கு மலேசியாலேருந்து வந்தவங்கள வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனீங்களே, நீ சமைச்சு எல்லாம் கொடுத்தியா, விருந்து பரிமாறினியான்னு கேட்க, ஆமாம்மா அவங்க அவ்வளோ நல்லா நல்லா பேசினாங்க, அது மட்டும் இல்லாமல் அவங்க எங்களுக்கு உதவியெல்லாம் செய்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, இன்னொரு தடவை வரும்போது கண்டிப்பாக வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க, ரொம்ப நல்லா நல்லவங்களா இருக்காங்க, இந்த வயசுலையும் ஒருத்தரை ஒருத்தர் விட்டு கொடுக்காம அவ்வளோ அந்யோன்யமாகவும் பாசமாகவும் இருக்கிறாங்க, அவங்கள பார்க்கும்போது நானும் என் வீட்டுக்காரரும் அப்படி தான் இருக்கணும், விட்டு கொடுத்து போகணும் அப்படின்லாம் தோணுச்சுமா அப்படின்னு சொல்ல, அதுக்கு மீனாவோட அம்மா சொல்கிறாங்க, இப்போ மட்டும் என்ன மீனா, உனக்கு ஒரு பிரச்சனைனா உடனே மாப்பிள்ளை முத்து மாப்பிள்ளை வந்து நிற்கிறாரு, முத்து மாப்பிள்ளைக்கு ஏதாவது கஷ்டம்னா உடனே நீ போய் நிற்கிற, இப்படியே விட்டு கொடுக்காம இருந்தா கண்டிப்பாக அவங்கள மாதிரியே நீங்களும் நல்ல ஒரு ஜோடியாக தான் இருப்பீங்க அப்படின்னு சொல்ல, இங்கே சரியத்தை மீனா அவங்கள பார்க்க வரணும்னு சொன்னா அதான் விட்டுட்டு போகலாமேன்னு வந்தேன், சரி மீனா நான் சவாரி முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துடுறேன், நீயும் வீட்டுக்கு வந்துடு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படின்னுட்டு முத்து அங்கேருந்து கிளம்புறாரு. அப்போ தான் இங்கே சீதா கேட்குறாங்க, ஆமாக்கா நீ மலேசியாலேருந்து வந்தவங்கள உன் அத்தைக்கிட்ட கூட சொல்லாமல் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனியே, அவங்க உன்னை எதுவுமே சொல்லலையான்னு கேட்க, அது ஏன் மீனா யார் யாரையோ கூட்டிகிட்டு வந்து வீட்டில் வந்து சமைச்சு போடுறியான்னு கேட்டு அவமானப்படுத்தி பேசினாங்க. ஆனால் என்ன செய்யறது, நான் தான் இவங்களை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு முன்னாடி என் வீட்டுக்காரர்கிட்ட சொன்னேன். ஆனால் அவங்களுக்கு வேற பிறந்தநாள்லாம் கொண்டாடி இருக்குன்றதுக்காக தான் நான் கூட்டிகிட்டு போனேன். ஆனால் மாமா புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுவும் அவங்க மலேசியாலேருந்து வந்திருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே என் அத்தை எல்லாத்தையும் மறந்துட்டு அவங்கக்கிட்ட ரொம்ப சந்தோஷமாக சிரிச்சியெல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. எங்கள் அத்தைக்கு பணக்காரங்களாக இருந்தால் மட்டும் போதும், மற்றபடி பணம் இல்லாதவங்கள தான் மதிக்க மாட்டாங்க. அவங்க நல்ல வசதி வாய்ப்போட மலேசியாவிலேருந்து வந்திருக்காங்கன்னு சொன்னதை கேட்டு அத்தை ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. என் மருமக ரோஹிணியை கூப்பிடுறேன், அவளும் மலேசியாவிலேருந்து தான் வந்திருக்கான்னு இங்கே ரோஹிணியை கூப்பிட்டாங்க. ஆனால் ரோஹிணி தான் அவங்கக்கிட்ட எதுவுமே பேசாமல் எனக்கு முடியல, எனக்கு வந்து பேசக்கூட முடியாது அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு கிளம்பி போயிட்டாங்க. எனக்கு அதில் தான் ரோஹிணி மேலே ரொம்பவே சந்தேகம் வந்தது. அது மட்டும் இல்லாமல் ரோகிணிக்கு இவங்க மலேசியாலேருந்து வராங்க அப்படின்னு தெரியறதுக்கு முன்னாடி நல்லா தான் இருந்தாங்க. இவங்க மலேசியாவிலேருந்து வந்திருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே என்னால் பேச முடியல அப்படின்னுட்டாங்க. அவங்க கேட்குற கேள்விக்கும் இவங்க சரியாக பதில் சொல்லவே இல்லை, உடனே வெளியில் கிளம்பி போயிட்டாங்க. அதனால தான் எனக்கும் இங்கே என் வீட்டுக்காரருக்கும் ரொம்பவே இந்த ரோகிணி மேலே சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, அக்கா எனக்கும் அப்படிதாங்க்கா தோணுது, இவங்க மலேசியாவில் பெரிய பணக்காரங்களா இருக் இருந்தோம் அப்படின்னு சொல்ல போய் தானே உன் அத்தை எதுவும் கேட்காம தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. இப்போ வரைக்கும் அவங்க வீட்டிலேருந்து யாராவது வந்திருக்காங்களா? இல்லை அவங்க மாமா ஏதோ போன பொங்கலுக்கு வந்தார், அதுக்கப்புறம் எதுவும் வந்து பேசியிருக்காரா? இல்லைல்லக்கா, நீங்கள்லாம் நம்பிட்டு இருக்கீங்க. எனக்கு அந்த ரோகிணி மேலே இன்னும் கொஞ்சம் சந்தேகமாக தான்க்கா இருக்குது. ஏன் அவங்க பார்லர் வைக்கிறதுக்கு கூட ஓ அத்தை தானக்கா பணம் கொடுத்தாங்க, அவங்க அப்பாவோ மாமாவோ பணத்தெல்லாம் தரலையே. இப்போ கூட அண்ணாமலை மாமாவோட பணத்தை வச்சு தானே இந்த மனோஜுக்கு கடையெல்லாம் ஆரம்பிச்சு கொடுத்தாங்க இந்த ரோகிணி. இதுலயே தெரியல அவங்க வீட்டில் யாரும் பெருசாக பணக்காரங்களா இருக்க வாய்ப்பு இல்லக்கா அப்படின்னு சொல்ல, இதை கேட்டுட்டு இருந்த மீனாவோட அம்மா, சீதா அப்படிலாம் பேசாத, அடுத்தவங்கள பற்றி எதுவும் தெரியாமல் நாமளாக ஒரு முடிவெடுக்கக்கூடாது. அவங்க வீட்டில் ஏன் வந்து ரோகிணியை பார்க்காம இருக்காங்க, இல்லை ஏன் எந்த சீரும் கொண்டு வரலை அப்படின்னு நம்மளுக்கு எதுவும் பெருசாக தெரியாதுல்ல. சரி அதை விடு மீனா, இப்போ வேற பொங்கல் வருது, நான் உன் வீட்டுக்கு வரணும்ல, நானும் உனக்கு செய்ய வேண்டிய சீரெல்லாம் செஞ்சாதானே எனக்கும் நாளை பின்ன நல்லா மதிப்பாக இருக்கும் அப்படின்னு கேட்க, அதுக்கு மீனா சொல்கிறாங்க, அம்மா நீங்கள் எனக்கு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்யணும்னு நினச்சாலும் எங்கள் அத்தை நீங்கள் வீட்டுக்கு வந்தாலே திட்ட ஆரம்பிச்சிருவாங்க, அவமானப்படுத்துவாங்கம்மா, அதெல்லாம் வேண்டாம்மா. ஸ்ருதியோட அம்மா வீட்டுக்கு வந்தால் நகையெல்லாம் கொண்டு வந்து கொடுப்பாங்க, ரோஹிணியோட சொந்தக்காரங்கன்னு யாரும் வரமாட்டாங்க. ஆனாலும் ரோஹிணியை விட்டு கொடுக்காம பேசுவாங்க எங்கள் அத்தை. ஆனால் உங்களை தான் எங்கள் அம்மாவுக்கு எங்கள் அத்தைக்கு பிடிக்காதே, நம்ம தான் பெரிய பணக்காரங்க இல்லையேம்மா, அப்புறம் எனக்கு எதுக்குமா இதெல்லாம், என் வீட்டுக்காரர் வாங்கி தரதே போதும், நீங்கள் ஒன்றும் என் வீட்டு பக்கமே வர வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. அதுக்கு உடனே இங்கே மீனாவோட அம்மாவும், அது எப்படி மீனா, செய்ய வேண்டியதெல்லாம் நான் செய்யணும்ல, உன் அத்தை பேசுனா பேசிட்டு போகட்டும், பொங்க சீரை கொண்டு வந்து கொடுக்க வேண்டியது என்னுடைய நான் செய்ய வேண்டிய ஒன்று, அதை நான் செஞ்சிடுறேன். அதுக்கப்புறம் உன் அத்தை பேசுகிறாங்க பேசாமல் போகிறாங்க, நான் அதை பற்றியெல்லாம் கண்டுக்க மாட்டேன். நான் உன் வீட்டுக்கு வரதே மாப்பிள்ளைக்காகவும் உனக்காகவும் அண்ணாமலை அண்ணனுக்காகவும் மட்டும்தான், மற்றபடி உங்கள் அத்தை எனக்கு மதிப்பும் மரியாதையும் தரணும்னு நான் என்றைக்கும் நினச்சதே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க மீனாவோட அம்மா. அதுக்குடனே சீதாவும், ஆமாக்கா நானும் கூட வரேன், அப்படி ஏதாவது உங்கள் அத்தை தேவையில்லாமல் நம்ம அம்மாவை பேசுனாங்கன்னா அதுக்கப்புறம் ஏன் நான் கேட்குற கேள்விக்கு அவங்க பதில் சொல்ல வேண்டிய வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே அங்கே வந்து சத்யாவும் வந்துட உடனே மீனா, என்ன சத்யா காலேஜுக்கு போகலையான்னு கேட்க, அது நான் காலேஜெல்லாம் போயிட்டு வந்துட்டேன்க்கா, இப்போ லீவு தான், அதான் மாமா எனக்கு ஒரு பெரிய பொறுப்பை கொடுத்தாரே, அந்த சிட்டி ஆஃபீஸில் வேலை பார்க்குற என் ஃப்ரெண்டை போய் பார்த்துட்டு வந்தேன்க்கா அப்படின்னு சொல்ல, அப்படியாடா, ஏதாவது உண்மை உனக்கு தெரிய வந்ததா அப்படின்னு கேட்க, அக்கா உன் வீட்டில் இருக்க ரோகிணி சாதாரண ஆளே இல்லை, நான் சிட்டிக்கிட்ட ரோகிணி வெறுமனே கடன் வாங்கியிருக்காங்கன்னு தான் நினச்சேன், ஆனால் அவங்க அதை விட பெரிய பெரிய வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்காங்கக்கா. இங்கே ஏதாவது உதவி வேணும்னா இப்போ எப்படி அந்த வீடியோ ஆதாரத்தெல்லாம் எடுக்கிறதுக்கு கோயிலுக்கு வந்துட்டு போனால் இந்த சிட்டி அந்த ரோகிணிக்கு உதவி செய்கிறதுக்கு, அதே மாதிரி தான்க்கா மாமாவோட ஃபோனை வீட்டிலேருந்து யாருக்கும் தெரியாமல் எடுத்ததே இந்த ரோகிணி தான்க்கா. எடுத்தது மட்டும் இல்லாமல் என்னை பற்றின வீடியோ ஆதாரம் வெளியில் வரதுக்கு இந்த ரோகிணியே காரணமாக இருந்திருக்காங்க. இதெல்லாம் மாமாவுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக அந்த ரோகிணியை சும்மா விட மாட்டாங்க. இவ்வளோ வேலையை செஞ்சுட்டு நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்துனது மட்டும் இல்லாமல் உன் மாமியார் என்னையும் நம்ம குடும்பத்தையும் எவ்வளோ ஏளனமாக பேசி அவமானப்படுத்துனாங்கக்கா. நாம் எல்லாரும் உன் மாமியார் முன்னாடி இங்கே அழுதுகிட்டே மன்னிப்பெல்லாம் கேட்க வச்சாங்கல்லக்கா இந்த ரோகிணி. இவங்க என்னெல்லாம் செஞ்சுருக்காங்க பாரு, ஆனால் ஒன்றுமே சரியா செய்யாத மாதிரி இருந்திருக்காங்க. என் ஃப்ரெண்டு மூலமாக இதெல்லாம் தெரிய வந்துச்சுக்கா அப்படின்னு சொல்ல மீனாவுக்கு அவ்வளோ கோவம் வருது.
பார்த்தீங்களாமா, அப்போ நம்ம சத்யாவை அவமானப்படுத்தணும்னு இல்லை, நம்ம குடும்பத்தையே அவமானப்படுத்தணும்னு இந்த சிட்டி மட்டும் இல்லை ரோஹிணியும் நினச்சிருக்காங்க. இந்த ரோஹிணியை நான் இன்னைக்கு சும்மா விட மாட்டேன் அப்படின்னு மீனா ரொம்ப கோவப்படுறாங்க. உடனே இங்கே வந்து சீதா சொல்கிறாங்க, ஆமாக்கா நானும் வரேன், உங்கள் அத்தையை நல்லா கேள்வி கேட்டாதான்க்கா எனக்கே மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். நாம் என் எப் எவ்வளோ அவமானப்பட்டு நின்னோம், முத்து மாமா மட்டும் உதவி செய்யலைன்னா என்ன வேணாலும் நடந்திருக்குமேக்கா அப்படின்னு சீதா சொல்ல, உடனே மீனாவோட அம்மா சொல்கிறாங்க, மீனா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், தானா வசமாக உங்கள் அத்தைக்கிட்ட ஒரு நாள் அந்த ரோகிணி மாட்டும்போது நாம் அதெல்லாம் பார்த்து சந்தோஷப்படுவோம். அதை விட்டுட்டு நம்மளால் அந்த வீட்டில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. ஏன்னா நம்ம போய் சொன்னாலும் ரோகிணி மேலே உள்ள நம்பிக்கையில் அதெல்லாம் நம்ப மாட்டாங்க உன் மாமியார், நமக்கு எதுக்கு மீனா இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது, சரிம்மா நீங்கள் சொல்கிறீங்கன்னு நான் பொறுமையாக இருக்கேன், ஆனால் ரோகிணி ஏதாவது தேவையில்லாமல் பேசுனாங்க, ஏதாவது என்னை மறுபடியும் அவமானப்படுத்தினாங்கன்னா அப்புறம் இருக்குது இந்த ரோகிணிக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனாவோட அம்மா, நான் சாயந்தரம் உங்கள் வீட்டுக்கு வரேன், உனக்கு பொங்க சீர் கொடுக்கறதுக்காக வரேன், இதை உன் மாமா கிட்ட சொல்லிருமா அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை அங்கேருந்து அனுப்புகிறாங்க. மீனாவும் பூ கொடுக்கறதுக்காக அங்கேருந்து கிளம்புறாங்க. மீனா முத்துவுக்கு ஃபோன் பண்ணி, எங்க அம்மா சீதா சத்யான்னு எல்லாருமே வீட்டுக்கு வராங்கங்க, பொங்கல் சீர் கொண்டு வராங்களாம் அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் எதுக்கு மீனா, ஏற்கனவே உங்கள் அம்மா சத்யாவை படிக்க வைக்க ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படிக்க வச்சுட்ருக்காங்க, நமக்கு எதுக்கு இதெல்லாம் செய்யணும், நமக்கு துணி வாங்குறது அப்புறம் தேவையான பொருளெல்லாம் வாங்க வீண் செலவு தானே, உங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் பணத்தை கொடுத்துட்டு வந்திருக்க வேண்டியதானே சொல்ல, இல்லைங்க நான் அதெல்லாம் யோசிக்கல, ஆனால் அம்மா வீட்டுக்கு வரேன்னு சொன்னாங்க, அத்தை தான் ஏதாவது பேசுவாங்களோன்னு கொஞ்சம் பயமாக இருக்குங்க அப்படின்னு சொல்ல, அதான் தெரியுமே அம்மா பேசுனா பேசிட்டு போகட்டும், ஆனாலும் மற்றவங்க மாதிரி இல்லை உங்கள் அம்மா, இங்கே ரோகிணிக்கும் அவங்க வீட்டிலேருந்து யாரும் வரமாட்டாங்க, அதே மாதிரி இந்த பலகுரலோட அம்மாவும் வந்தால் தேவையில்லாமல் நகையை கொண்டு வரேன் அது இதுன்னு வீட்டில் பிரச்சனை செஞ்சுட்டு போகிறாங்க. ஆனால் நம்ம அத்தை அப்படி இல்லையே, அவங்களால முடிஞ்சதை உனக்கு செய்யணும்னு ஆசைப்படுறாங்க, அவங்கக்கிட்ட பணம் இருக்கோ இல்லையோ செய்ய வேண்டியதெல்லாம் சரியாக செஞ்சுருவாங்க. அவங்க வரட்டும், போகும்போது நான் கொஞ்சம் பணம் கொடுத்து அனுப்புகிறேன், ஏன்னா அந்த பணம் கொஞ்சம் அவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். சீதா இப்போ தான் வேலைக்கு போகிறா, இந்த எல்லாம் இவ்வளோ பிரச்சனை இருக்கும்போதும் உனக்காக உங்கள் அம்மா இதெல்லாம் செய்ய வீட்டுக்கு வராங்கல்ல, வரட்டும் மீனா அப்படின்னு சொல்கிறாங்க. முத்துவும் சவாரியெல்லாம் முடிச்சுட்டு இங்கே மீனாவோட அம்மா வீட்டுக்கு வராங்கன்னு தெரிஞ்சதால் சீக்கிரமாகவே வீட்டுக்கு வந்துடுறாங்க. இங்கே மீனாவும் அண்ணாமலை கிட்ட சொல்கிறாங்க, மாமா எங்கள் அம்மா வராங்க, ஆனால் அத்தை தான் என்ன பேசுவாங்களோன்னு எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, ஏமா உங்கள் அம்மா நம்ம வீட்டுக்கு வரதில் இங்கே விஜயா என்னம்மா பேச வேண்டியது இருக்குது, அவங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குமா, ஏன்னா அவங்க என்னோட சம்மந்தி, என்னால் தானம்மா உனக்கும் முத்துவுக்கும் கல்யாணமே நடந்தது, உன்னை பார்க்க உங்கள் அம்மா வீட்டுக்கு வரக்கூடாதா, விஜயா ஏதாவது சொல்லட்டுமே பார்த்துக்கிறேன் நான் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே மீனாவோட அம்மா வரதால மீனா காஃபி எல்லாம் போட்டு வைக்கிறாங்க. அந்த சமயம் அங்கே போன விஜயா, என்ன மீனா எப்பயுமே வேலை இருக்குன்னு வீட்டுக்கு ரொம்ப லேட்டாக வருவ, இன்னைக்கு வந்து காஃபியெல்லாம் போட்டுட்ருக்க அப்படின்னு கேட்க, அது ஒன்றும் இல்லை, வீட்டுக்கு அம்மா தங்கச்சி தம்பியெல்லாம் வராங்களாம் அப்படின்னு மீனா சொன்னதை கேட்டு விஜயா ரொம்ப கோவத்தில், என்னது உங்கள் வீட்டிலேருந்து உன் அம்மா வராங்களா, உன் அம்மா உன் தங்கச்சி தம்பியெல்லாம் எதுக்காக என் வீட்டுக்கு வரணும், நான் தான் சொல்லியிருக்கேன்ல அவங்க யாரும் இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு, அப்புறம் எதுக்காக அவங்க இங்கே வராங்க, நீ அதெல்லாம் ஃபோன் பண்ணி வர வேண்டான்னு சொல்லு அப்படின்னு சொல்லும்போது, அத்தை இல்லத்த, பொங்கல் சீர் கொடுத்துட்டு போகிறதுக்காக வராங்க, மற்றபடி வேற எதுவுமே இல்லத்த, கொடுத்துட்டு உடனே கிளம்பிடுவாங்க, வர வேண்டான்னு சொல்ல தப்பாக நினைப்பாங்க, மனசு வேதனைப்படுவாங்க இல்லத்த, அதனால தான். சரி வரவங்களுக்கு இதென்ன காஃபியெல்லாம் போட்டு வச்சிருக்க, அவங்களுக்கெல்லாம் காஃபியும் கொடுக்க வேண்டாம், ஒன்றும் கொடுக்க வேண்டாம், வரவங்க தண்ணி காஃபியெல்லாம் குடிச்சிட்டு வர மாட்டாங்க, ஏதோ சாப்பாடுக்கே இல்லாத மாதிரி இந்த வீட்டில் வந்து காஃபி குடிக்க வராங்களா அப்படின்னு கேட்க, அத்தை இது இப்படிலாம் பேசாதீங்க அத்தை, அவங்க என்ன தப்பு செஞ்சாங்கன்னு எங்கள் வீட்டில் உள்ளவங்க மட்டும் இந்த வீட்டுக்கு வரவே கூடாதுன்னு நினைக்கிறீங்க. எங்ககிட்ட பணம் இல்லை, நீங்கள் நினைக்கிற மாதிரி நாங்கள் பெரிய பணக்காரங்களும் இல்லை, அதை ஒன்று காரணமாக வச்சுக்கிட்டு இப்படியெல்லாம் அம்மாவை தப்பாக பேசாதீங்க அத்தை, அவங்க வந்துட்டு போகட்டும், அதுக்கப்புறமா நீங்கள் என்ன வேணாலும் என்னை திட்டுங்க, அவமானப்படுத்தி பேசுங்க, நான் தாங்கிப்பேன், ஆனால் எங்கள் அம்மாவை எதுவும் பேசாதீங்க அத்தை அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்கும்போதே அவங்க வரட்டும் நான் பேசிக்கிறேன் அப்படின்னு விஜயா கோவமாக அங்கேருந்து போயிடுறாங்க. ரவி ஸ்ருதின்னு எல்லாருமே வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. அந்த சமயம் மீனாவோட அம்மா, தங்கச்சி, தம்பின்னு எல்லாருமே மீனாக்கு பொங்க சீர் கொடுக்கறதுக்காக அண்ணாமலையோட வீட்டுக்கு வர உடனே ஸ்ருதி ரொம்ப சந்தோஷமா, வா சீதா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க, வாங்க வந்து உட்காருங்க, மீனா உங்க அம்மா உங்களை பார்க்க வந்திருக்காங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. உடனே அங்கே வந்த அண்ணாமலையும், வாங்க சம்மந்தி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க, ஆமாப்பா சத்யா காலேஜுக்கு போறியான்னு கேட்க, ஆமாம் நான் காலேஜுக்கு போயிட்டு தான் இருக்கேன், சீக்கிரமாக காலேஜ் முடிச்சுட்டு ஒரு நல்ல வேலையாக சேரணும் அப்படின்னு சொல்ல, என்னம்மா சீதா எப்போ உனக்கு கல்யாணம் ஏற்பாடு செய்ய போகிறாங்கன்னு கேட்கும்போது, இல்லை மாமா எனக்கு இன்னும் கொஞ்ச நாள் வேலை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது, வேலையெல்லாம் பார்த்துட்டு என்னைக்கு அம்மாவுக்கு ரெஸ்ட்டு கொடுக்குறேனோ அப்போ நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், அது வரைக்கும் நான் கண்டிப்பாக வேலைக்கு போவேன், இப்போ கல்யாணத்துக்கு ஒன்றும் பெருசாக நான் ஆசைப்படவும் இல்லை அவசரமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல பசங்கம்மா, உங்கள் அம்மாவை நீங்கள் தான் நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படின்னு அண்ணாமலை பேசிகிட்டு இருக்க மீனாவும் எல்லாருக்கும் காஃபியெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அம்மா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா நீங்கள் வந்தது அப்படின்னு மீனா பேசிகிட்டு இருக்க அண்ணாமலை சொல்கிறாங்க, விஜயா கொஞ்சம் இங்கே வாயேன், நம்ம சம்மந்தி வீட்டிலேருந்து எல்லாரும் வந்திருக்காங்க, நீ வரணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, சீக்கிரமா வா விஜயா, எப்போ பார்த்தாலும் பார்வதி கிட்ட ஃபோனில் பேசிக்கிட்டு வீட்டில் நடக்கிறதெல்லாம் சொல்கிறதே உனக்கு வேலையா போச்சுன்னு சொல்ல, ஏங்க என் ஃப்ரெண்டு பார்வதி கிட்ட கூட நான் பேசக்கூடாது, இங்கே யார் வந்திருக்கா, மீனாவோட அம்மா தானே, அவங்க என்ன பெரிய பணக்காரங்களா, அவங்க வந்த உடனே வந்து நான் மரியாதை கொடுக்கறதுக்கு, அவங்கள வந்த வேலையை முடிச்சுட்டு சீக்கிரமாக கிளம்ப சொல்லுங்க அப்படின்னு விஜயா ரொம்ப கோவமாக பேச அண்ணாமலை சொல்கிறாங்க, ஏன் பணம் இருந்தால் தான் சம்மந்தியா, அவங்க என் சம்மந்தி ஆகணும்னு நான் ஆசைப்பட்டேன், மீனாவை இந்த வீட்டுக்கு மருமகளாக கொண்டு வந்தது நான், நீ விருப்பப்படலைனாலும் அவங்க வந்தது எனக்கு சந்தோஷம்தான், இங்கே வரியா இல்லையா விஜயா அப்படின்னு கோவமாக பேச, வரேங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவத்திலேயே மீனா விஜயாவும் அங்கே போய் உட்காடுறாங்க. மீனா விஜயாவுக்கு காஃபியெல்லாம் கொடுக்க முத்துவும் அங்கே வந்துடுறாரு. அத்தை வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்ல, ஆமாம் மாப்பிள்ள, உங்களுக்கும் மீனாவுக்கும் இங்கே துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம், வாங்கிக்கோங்க மாப்பிள்ள அப்படின்னு துணியெல்லாம் கொடுத்து அவங்க கொண்டு வந்த ஒவ்வொரு ஒவ்வொரு பொருளையும் மீனா கிட்ட எடுத்து கொடுக்குறாங்க. இதை பார்த்த விஜயா சிரிச்சுக்கிட்டே, இதெல்லாம் மொத்தமாகவே ஒரு ஐநூறுரூவா இருக்குமா, இதெல்லாம் கொண்டு வர்றதுக்காக மூணு பேர் வந்திருக்கீங்களா, ஆமாம் பொங்க சீர்னா இப்படி தான் தருவாங்களா, இதே ஸ்ருதியோட அம்மாவோ இல்லை ரோஹிணி வீட்டிலேருந்து வந்தாங்கன்னா பொங்க சீர் எப்படி வரும் தெரியுமா? நூறு நூறு ரூபாய்க்கு துணியை கொண்டு வந்து கொடுத்துட்டு நாலு பழத்தை கொண்டு வந்து கொடுத்தா நீங்கள்லாம் சம்மந்தி ஆயிடுவீங்களா எனக்கு? அது மட்டும் இல்லாமல் உங்களால் தான் இதெல்லாம் செய்ய முடியாதுன்னு தெரியுதே, அப்புறம் எதுக்காக இதெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறீங்க? நீங்கள் கொடுக்குற பழத்தை வச்சு நாங்கள் ஜூஸ் போட்டு குடிக்கணும்னு நினைக்கிறீங்களா? உங்களை விட நாங்கள் எல்லாத்துலேயும் நல்லா தான் வசதி வாய்ப்போடு இருக்கிறோம். நீங்கள் வாங்கிட்டு வந்த பொருளை நாங்கள்லாம் தொட்டு கூட பார்க்க மாட்டோம். இதெல்லாம் எடுத்துகிட்டு கிளம்புறீங்களா அப்படின்னு விஜயா கேட்க உடனே மீனா சொல்கிறாங்க, அத்தை நான் தான் சொன்னேனே பொறுமையாக இருங்கத்த, அம்மா உங்களுக்காக எதுவும் வாங்கிட்டு வரல, எனக்காகவும் என் வீட்டுக்காரருக்காகவும் தான் அத்தை கொண்டு வந்திருக்காங்க. நான் வாங்கிக்கிறேன், நான் சந்தோஷப்படுறேன் அத்தை, நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்க அங்கே வந்த ரோகிணி சிரிச்சுக்கிட்டே, வாங்க வாங்க, என்ன எல்லாரும் வந்திருக்கீங்க? இங்கே ரோஹிணி ம மீனாவை பார்த்து சிரிச்சுக்கிட்டே, என்ன மீனா, ஏற்கனவே ரெண்டு பேரை மலேசியாலேருந்து வந்தவங்கன்னு சொல்லி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து சாப்பாடெல்லாம் போட்டு அமிச்சிங்களே, அதே மாதிரி சாப்பாடு கொடுக்க உங்கள் அம்மா தங்கச்சி தம்பின்னு எல்லாரையும் வர சொல்லியிருக்கீங்களா? பரவாயில்ல மீனா, நீங்கள் சமைக்கிறதுனால யார் யாரையோ வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து சாப்பாடெல்லாம் போடுறீங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு மீனாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. ரோகிணி, உங்களுக்கும் சமைக்க தெரியும், ஆனால் வீட்டு வேலை எதையும் செய்யக்கூடாதுன்ற ஒரு திமிரில் இருக்கீங்க. நான் ஒன்றும் எங்கள் அம்மா தம்பி தங்கச்சியை சாப்பிட கூப்பிடலை, அவங்க எனக்கு பொங்க சீர் கொடுத்துட்டு போக வந்திருக்காங்க. சொந்த பந்தம் இருக்கிற எல்லாருமே இந்த பொங்க சீரை கொண்டுட்டு வருவாங்க. அம்மா அப்பான்னு இருக்கிற எல்லாருமே தன்னுடைய பொண்ணு கல்யாணமான உடனே இப்படி ஒவ்வொரு வருஷமும் பொங்க சீரெல்லாம் கொடுக்கறது வழக்கம். ஆனால் இதெல்லாம் உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. ஏன்னா உங்களுக்கு தான் மலேசியாவில் யாருமே இல்லையே. அப்பா மாமா அம்மான்னு யாராவது இருந்திருந்தா இது எல்லாத்தையும் சரியாக செஞ்சுருப்பாங்க. அப்படிதானே ரோகிணி? அப்படி உங்கள் சொந்தக்காரங்க இருந்திருந்தா கண்டிப்பாக கல்யாணமான உங்களுக்கும் இதெல்லாம் செய்ய வந்திருப்பாங்கல்ல அப்படின்னு மீனா ரொம்பவே கோவமாக முறைச்சிக்கிட்டு ரோகிணியை கேள்வி கேட்க ரோகிணி பதில் பேச முடியாமல் அப்படியே தலை குனிஞ்சு திரு திருன்னு முழிக்கிறாங்க. நான் மீனாவை அவமானப்படுத்தலான்னு பார்த்தா இந்த மீனா என்ன அவங்க குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ணிட்டு பதிலுக்கு பதில் வேற பேசிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, என்ன மீனா எங்கள் அப்பா மாமான்னு யாருமே என்னை பார்க்க வரலன்னு உடனே இப்படியெல்லாம் பேசுறீங்களா? அவங்கெல்லாம் உங்கள் அம்மா மாதிரி கிடையாது, கூப்பிட்ட உடனே வந்து நிற்கிறதுக்கு பெரிய பணக்காரங்க, எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் செய்கிறாங்க, நம்ம சொன்ன உடனே வர முடியுமா என்ன அப்படின்னு கேட்கும்போது அதுக்குடனே மீனாவும், ஏன் ரோகிணி நீங்கள் சொன்னால் மட்டும் வந்துருவாங்களா? கூப்பிட்ட உடனே அவங்க வந்துருவாங்களா என்ன? இருந்தால் தானே ரோகிணி வருவாங்க, உண்மையெல்லாம் வெளியில் வரும், அப்போ உங்களுக்கு இருக்க ஒரு நாள். அது மட்டும் இல்லை, நிறைய உண்மை உங்களை பற்றி எனக்கு எல்லாமே தெரியும். தேவையில்லாமல் பேசி அது எல்லாத்தையும் என்னை சொல்ல வச்சிடாதீங்க. உங்கள் வேலையை பாருங்கள். எங்கள் அம்மா என்ன பார்க்க வந்தால் அவங்கள எப்படி கவனித்து அனுப்பணும்னு எனக்கு தெரியும். அப்படியே அவங்கள சாப்பிட வச்சு அனுப்புனாலும் தப்பு இல்லை. ஏன்னா எங்கள் அம்மாவும் இந்த வீட்டில் ஒரு நல்ல சம்மந்தி தான், புரியுதா அப்படின்னு கேட்க விஜயா சொல்கிறாங்க, என்ன மீனா சாப்பிட வச்சு அனுப்புவியா? இது என் வீடு அப்படின்னு சொல்கிறாங்க.
யார் வரணும் யார் வரக்கூடாதுன்னு நான் முடிவெடுக்கணும். நீ என்ன ரோகிணியை எதிர்த்து பேசுகிற? ரோகிணி பேச பேச பதில் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, அத்தை இது உங்கள் வீடாக இருக்கலாம், ஆனால் நானும் இந்த வீட்டோட மருமக தான். நான் என்னத்தை பெரிய தப்பு பண்ணிட்டேன்? என் அம்மா இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, அவங்க வந்தாலே ஏளனமாக பேசுகிறீங்க, அவமானப்படுத்துறீங்க. என்னத்தை பேசுகிறீங்க நீங்கள்? ரோஹிணிக்குன்னு யாரும் இங்கே வரவே இல்லை. ஆனால் வராத சம்மந்தியை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க, இல்லாத சம்மந்தியை புகழ்ந்து புகழ்ந்து பேசுகிறீங்க. ஆனால் நேர்மையாக இங்கே எனக்குன்னு இருக்கிற என் அம்மாவை ஏளனமாக பேசுகிறீங்க, எப்படி என்னால் தாங்கிக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது முத்து சொல்கிறாங்க, சரியாக சொன்ன மீனா, இவங்களுக்கெல்லாம் இப்படி பதில் சொன்னாதான் அவங்களுக்கு கொஞ்சமாவது புரியும். அம்மா நீங்கள் அமைதியாக இருங்கம்மா, நான் பார்த்துக்கிறேன். அத்தை நீங்கள் கவலைப்படாதீங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே விஜயா ரொம்ப கோவத்தில், என்ன முத்து நீ இருக்கிற திமிரில் இந்த மீனா என்ன பேசினாலும் அமைதியாக இருக்கிறியா? ஆனால் நான் பொறுமையாக இருக்க முடியாது. ரோகிணியவே என்ன பேச்சு பேசுகிறா இந்த மீனா? அது மட்டும் இல்லாமல் வீட்டு வேலையை செய்ய சொன்னால் வெளியில் நிறைய வேலை இருக்குது, டெக்கரேஷன் ஆர்டர் கிடச்சிருக்குன்னு சொல்வா. இன்னைக்கு மீனாவோட வீட்டிலேருந்து எல்லாரும் வராங்கன்னுட்டு அதுவும் இந்த பழத்தையும் ரெண்டு துணியவும் வாங்கிட்டு வந்த இவங்க முன்னாடி என்னையும் ரோஹிணியவும் அவமானப்படுத்துவாளா? வீட்டுக்கு வந்து அவங்களுக்கு காஃபியெல்லாம் வேற போட்டு வைக்கிறா. இங்கே நான் கேட்க வேண்டிய கேள்வியை ரோஹிணி சரியாக தான் கேட்குறா. என் மருமகனா அது ரோஹிணி தான், மீனாவை இந்த வீட்டு மருமகளாக என்னால் ஏற்றுக்கவே முடியாதுன்னு சொல்ல, இதெல்லாம் பொறுமையாக கேட்டுட்டு இருந்த இங்கே மீனாவோட அம்மாவுக்கு ரொம்ப கோவம் வருது. இந்த வீட்டில் மீனாவோட நிலைமை இப்படி இருக்குதே, ஆனால் சம்மந்தி ஒரு நாளும் திருந்த மாட்டாங்க. ஆனால் மீனாவுக்காக நாம் எல்லாரும் இருக்கிறத கண்டிப்பாக அவங்களுக்கு புரிய வைக்கணும்னு சொல்லிட்டு, என்ன சம்மந்தி பேசுகிறீங்க? மீனா மேலே என்ன தப்பு இருக்குன்னு மருமகளாக ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க. தப்பு செஞ்சிட்ருக்க ரோகிணியை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க. இப்போ வரைக்கும் ரோஹிணியை விட்டு கொடுக்காம பேசுறீங்களே, இந்த ரோஹிணி யாரு, என்ன செஞ்சிட்டு இருக்காங்கன்னு தெரியுமா? அப்படி தெரிஞ்சா இப்படியெல்லாம் நீங்கள் பேச மாட்டீங்க. இந்த ரோஹிணி சிட்டிக்கிட்ட தேவையில்லாமல் கடன் வாங்கியிருக்காங்க, குடும்பத்துக்கே தெரியாமல். அப்படிலாம் செய்ய என் பொண்ணுக்கு தெரியாது. ஏன்னா என் பொண்ணை நான் ரொம்ப நல்ல விதமாக வளர்த்துருக்கேன். பொய் சொல்லி ஏமாற்றி இப்படி வெளியில் எல்லார்கிட்டையும் கடன் வாங்க சொல்லி நான் வளர்க்கல மீனாவை, அதனால உங்களுக்கு என்னவோ மீனாவை பிடிக்கல போல அப்படின்னு சொல்ல, உடனே விஜயா சொல்கிறாங்க, என்ன பேசுறீங்க, ரோஹிணி கடன் வாங்கியிருக்காளா அப்படின்னு கேட்க, அது மட்டும் இல்லை, என் பையன் சத்யா என்னவோ உங்கள் ஒரு லட்ச ரூபா பணத்தை யாருக்கும் தெரியாமல் எடுத்துட்டான்னு அந்த பேச்சு பேசுனீங்களே, ரோஹிணி என் மாப்பிள்ளை முத்துவோட ஃபோனை யாருக்கும் தெரியாமல் எடுத்து கொண்டு போய் அந்த சிட்டிக்கிட்ட கொடுத்துருக்காங்களே, அந்த சிட் அந்த ஃபோனில் இருந்த சத்யாவோட வீடியோ வெளியில் வர்றதுக்கு முக்கிய காரணமாக இருந்ததே இந்த ரோகிணி தான். எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்தது, ஒன்றுமே தெரியாமல் இருந்தாங்களே இந்த ரோகிணி. இவ்வளோ பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்க ரோகிணியை நீங்கள் நம்பிட்டு இருக்கீங்க. சிட்டியெல்லாம் இங்கே முத்து மாப்பிள்ளைக்கும் மீனாவுக்கும் கொஞ்சம் கூட பிடிக்காது. அப்படி இருக்கும்போது அந்த சிட்டிக்கிட்ட பணத்தை கடனாக வாங்க இந்த ரோஹிணிக்கு அப்படி என்ன பெரிய தேவை இருந்ததா? இந்த உண்மையை வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் வேற மறைச்சிருக்காங்க. ஏன் மாப்பிள்ளை முத்து மாப்பிள்ளையோட ஃபோனை எடுக்க முதல்ல இவங்களுக்கு என்ன உரிமை இருந்தது? அந்த ஃபோனை கொண்டு போய் சிட்டிக்கிட்ட கொடுக்க போய் தான் சிட்டி என் பையன் சத்யாவோட வீடியோவை எல்லாருக்குமே தெரியப்படுத்துகிற மாதிரி செஞ்சானே. அப்போ இந்த பிரச்சனை வர்றதுக்கும் காரணம் ரோகிணி தானே. இப்படி யார் கூட சேரக்கூடாதோ, யார் கூட பேசவே கூடாதோ அப்படிப்பட்ட ஆளுங்க கூடலாம் பேச்சுவார்த்தை வச்சிருக்க இந்த ரோகிணி நல்லவங்க நீங்கள் நினைக்கிறீங்க. இந்த தப்பெல்லாம் கண்டிப்பாக மீனா செய்ய மாட்டா. அதனால தான் மீனாவை உங்களுக்கு பிடிக்கல, மருமகளை ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க. சொல்லப்போனால் மீனாவுக்குன்னு நாங்கள் எல்லாரும் இருக்கோம். அதனால் ஆடி சீராக இருக்கட்டும், இங்கே தீபாவளி சீராக இருக்கட்டும், பொங்கல் சீருன்னு ஒவ்வொன்றையும் நான் மீனாவுக்காக, மீனாவோட அப்பா இல்லைனாலும் ஒவ்வொன்றையும் செய்யணும்னு வந்து நான் கொடுத்துட்டு போகிறேன். எனக்கு முடிஞ்சதை நான் செய்கிறேன். இதெல்லாம் நூறு ரூபா துணின்னு சொன்னீங்க, அதையாவது நான் வாங்கி கொண்டு வந்து கொடுக்குறேனே. ஆனால் பெரிய வீட்டு பொண்ணு, பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு ரோகிணின்னு சொல்கிறீங்களே, இப்போ வரைக்கும் அவங்க வீட்டிலேருந்து என்ன பெரிய சீரெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க? ஒரு மீனாவோட அம்மா நான் இருக்கேன், அதனால் சீரெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறேன். ஆனால் ரோகிணிக்கு அப்படி யாருமே இல்லை போல, அதனால தான் அவங்க யாரும் கொண்டு வந்து கொடுக்கல. இதெல்லாம் தெரியாமல் ரோகிணியை நம்பிட்டு இருக்கிறீங்களே சம்மந்தி. உங்களெல்லாம் சம்மந்தின்னு சொல்ல நான் தான் அவமானப்பட்டு நிற்கணும். ஆனால் நீங்கள் என்ன சம்மந்தின்னு கூப்பிடவே அவமானப்படுறீங்க. நான் வீட்டு பக்கம் வந்தாலே உங்களுக்கு அது பிடிக்க மாட்டேங்குது. பிடிக்கலனாலும் பரவாயில்ல, இது என் மாப்பிள்ளையோட வீடு, என் சம்மந்தி அண்ணாமலை சம்மந்தியோட வீடு, எனக்கு உரிமை இருக்குது, நான் வருவேன், மீனாவை பார்ப்பேன், செய்ய வேண்டியதெல்லாம் செய்வேன். உங்களுக்கு பிடிக்கலன்னா ஓரமாக ஒதுங்கி நின்று பாருங்க. தப்பு செய்கிற ரோகிணிக்காக மீனாவை இப்படி தேவையில்லாமல் பேசிகிட்டு இருந்தீங்கன்னா மீனாவோட அம்மா நான் இருக்கேன். கண்டிப்பாக தப்பு செஞ்சால் மீனாவுக்காக உங்களை நான் கேள்வி கேட்க தான் சம்மந்தி செய்வேன். நீங்கள் பேசுகிற பேச்சுக்கெல்லாம் உங்கள் வீட்டு மருமக மீனா பொறுமையாக போகலாம். அம்மாவுக்கு மனசு வேதனை வர படக்கூடாதுன்னுட்டு எனக்காக நீங்கள் என்ன கஷ்டப்படுத்தினாலும் மீனா என் முன்னாடி சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம். ஆனால் என் பொண்ணோட நிலைமை என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும் சம்மந்தி. இனி மீனாவை ஏதாவது தப்பாக பேசி எங்கள் முன்னாடி அவமானப்படுத்துனீங்கன்னா அவ்வளவுதான். இப்போதான் உண்மை என்னன்னு தெரியுமே, ரோஹிணியை கேள்வி கேளுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்ல விஜயா முறைச்சிக்கிட்டே, என்ன ரோஹிணி, அந்த சிட்டிக்கிட்ட கடன் வாங்கியிருக்கியா? அது மட்டும் இல்லாமல் இந்த முத்துவோட ஃபோனை கொண்டு போய் கொடுத்தது நீதானா? அந்த சிட்டிக்கு உதவி செய்ய நீ யாரு? நீ எதுக்காக அந்த சிட்டிக்கெல்லாம் உதவி செஞ்சிட்ருக்க? அப்போ பெரிய பிரச்சனை வந்ததே இந்த சத்யாவால், எல்லாத்துக்கும் காரணம் நீதானா? எனக்கு என்ன சொல்லனே தெரியல. மீனா முன்னாடியும் மீனா குடும்பத்து முன்னாடியும் அவமானப்படுத்திட்டல. அவங்களுக்கு இருக்கிற சந்தேகம் மாதிரி எனக்கும் இருக்குது. உண்மையாகவே உன் அப்பா மாமா உன் சொந்தக்காரங்க எல்லாரும் உனக்குன்னு இருக்காங்களா இல்லையா? இல்லை அப்பா பெரிய பிஸ்னஸ் மேனு, அவங்க வந்து மலேசியாவில் பெரிய பிஸ்னஸ் எல்லாம் செய்கிறாங்க, கோடிக்கணக்கில் சொத்து இருக்குன்னு நீ சொன்னது எல்லாமே பொய்யா? அவங்க கேள்வி கேட்குறாங்களே பதில் பேசாமல் நிற்கிற, அப்போ அவங்க சொன்னதெல்லாம் உண்மை மாதிரி தானே நான் ஏற்றுக்கணும். உன்னால் நான் எதுவுமே பதில் பேச முடியல பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் கிளம்பட்டும், அப்புறம் உனக்கு இருக்கு இன்னைக்கு அப்படின்னு விஜயா ரோகிணி மேலே ரொம்பவே கோவப்படுறாங்க. ரோஹிணி நினைக்கிறாங்க, நாம் இங்கே வந்து இவங்கக்கிட்ட பேசாமையே இருந்திருக்கலாம், மீனாவை அவமானப்படுத்தி அவங்க வீட்டில் உள்ளவங்களெல்லாம் அப்படியே அனுப்பி வச்சிடலாம், அதை பார்த்து சந்தோஷப்படலாம், மீனா அழுதா நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமே அப்படின்னு நினச்சேன். ஆனால் இப்போ மீனாவோட அம்மா விஜயா அத்தையை வெளுத்து வாங்க போயிட்டு இங்கே என்னெல்லாம் அத்தை கேள்வி கேட்குறாங்க, என்னன்னு சொல்லி சமாளிக்கன்னு தெரியலையே அப்படின்னு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க ரோகிணி. மீனாவோட வீட்டுக்கு வந்த மீனாவோட அம்மா ரொம்ப கோவத்தில் மீனாவுக்கும் முத்துவுக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு தான் கொண்டு வந்த எல்லா பொருளையுமே ரொம்ப சந்தோஷமாக இங்கே மீனா முத்துக்கிட்ட கொடுத்துட்டு விஜயாவை முடிஞ்ச அளவு நல்ல வெளுத்து வாங்கி திட்டி அவமானப்படுத்திட்டு ரோஹிணியை பற்றின உண்மை எல்லாத்தையுமே விஜயாவுக்கு புரிய வச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே உடனே விஜயா ரோஹிணி கிட்ட கேள்வி கேட்குறாங்க, என்ன ரோஹிணி இதெல்லாம்? பணக்கார வீட்டு பொண்ணுன்னு நம்பியிருந்தா நீ வெளியில யா யாருக்கும் தெரியாம கடன் வாங்கியிருக்கியா? இல்லை ஆண்டி, நான் மனோஜ் கிட்ட சொல்லிட்டேன் அப்படின்னு சமாளிக்கிறாங்க.
அப்படியே சொன்னாலும் நீ வாங்கும்போது சொல்லலைல அப்படின்னு முத்து கேட்குறாரு. முத்து நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க அப்படின்னு ரோஹிணி சொல்லும்போது கோவத்தில் இருந்த இங்கே விஜயா ரோஹிணியை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. நீ செஞ்ச தப்பெல்லாம் மீனாவோட அம்மா வந்து என்கிட்ட சொல்கிற ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கல்ல, அவங்கள நான் மதிக்கவே மாட்டேன். ஆனால் இன்னைக்கு ஒன்னால நான் அவங்க முன்னாடி தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நின்றுருக்கேன். எதுக்காக கடன் வாங்கினேன்? முத்துவோட ஃபோனை கொண்டு போயிட்டு நீ தான் அந்த சிட்டுக்கிட்ட கொடுத்துருக்கேன்னு சொல்கிறாங்களே, எதுக்காக இதெல்லாம் செஞ்ச? நம்ம வீட்டில் உள்ள விஷயம் எல்லாத்தையும் அப்போ அந்த சிட்டுக்கிட்ட சொல்கிறியா? நீ அவனுக்கு உதவி செய்கிறனா கண்டிப்பாக நீயும் ஏதோ பெரிய தப்பு செய்கிறன்னு தானே அர்த்தம் அப்படின்னு கேட்க இங்கே வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க ரோகிணியை. ரோஹிணி என்ன சொல்கிறதுன்னு தெரியலையே, இங்கே முத்துவும் மீனாவும் கண்டிப்பாக என்னை சும்மா விட மாட்டாங்களே, ஏதாவது சமாளிக்கணுமே அப்படின்னு என்ன செய்யன்னு தெரியாமல் இங்கே விஜயா கிட்ட அவமானப்பட்டு நிற்கிறாங்க ரோகிணி. மீனாவோட வீட்டிலேருந்து வெளியில் வந்த மீனாவோட அம்மா கண் கலங்கிக்கிட்டே வெளியில் வரதை பார்த்துட்டு இங்கே சீதா சொல்கிறாங்க, அம்மா நீங்கள் எதுக்காகம்மா அழுகுறீங்க? அதான் தேவையில்லாமல் பேசின ரோகிணியவும் மீனாவோட மாமியாரையும் நல்லா வெளுத்து வாங்கினீங்கல்ல, இனியாவது அவங்க ரெண்டு பேரும் திருந்துறாங்களான்னு பார்ப்போமா, அக்கா இந்த வீட்டில் சந்தோஷமாதாம்மா இருப்பாங்க அப்படின்னு சொல்ல, என்னதான் மீனாவை மாப்பிள்ளை சந்தோஷமாக பார்த்துக்கிட்டாலும் மாமியார் சரியில்லையே, அவங்க பேசின பேச்செல்லாம் கேட்டல்ல, நம்மளையே மதிக்காதவங்க மீனாவை என்னைக்கு தான் மருமகளாக ஏற்றுப்பாங்களோ தெரியல. இதுக்கிடையில் அந்த ரோகிணி என்ன பேச்சு பேசுகிறாங்க, இங்கே அவங்க அப்பாவை பற்றி இப்போ வரைக்கும் என்னன்னு தெரியல, ஆனாலும் அவங்க வீட்டுக்கே தெரியாமல் எவ்வளோ பெரிய வேலையெல்லாம் செய்கிறாங்க. ஆனால் வீட்டுக்கு பொறுப்பாக இருக்கிற மீனாவை யாரும் நல்லபடியாக நடத்த மாட்டேங்கிறாங்களே, அதை நினைக்கும் போது தான் மனசுக்கு ரொம்பவே வேதனையாக இருக்குன்னு சொல்ல, அதுக்குடனே இங்கே வந்து சீதாவோட தம்பி சத்யா சொல்கிறாரு, நீங்கள் எதுக்குமா கவலைப்படுறீங்க? நான் என்ன வேணும்னா அவங்க ஒரு லட்ச ரூபா பணத்தை எடுத்தேன். இந்த வீட்டுக்கு வந்தப்போ அந்த ரோகிணியும் மனோஜும் சேர்ந்து என்னை எவ்வளோ அவமானப்படுத்துனாங்கம்மா, அந்த கோவத்தில் தான் அந்த பணத்தை எடுத்தனே தவிர்த்து மற்றபடி நான் வேணும்னே அப்படியெல்லாம் செய்யலை. அதை அவங்க மறக்காமல் நான் எப்போ மீனாக்கா வீட்டுக்கு வந்தாலும் அதையே சொல்லி காமிக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு ரோஹிணியை பற்றின உண்மை எனக்கு தெரிய வர நீங்கள் அதை மீனாக்காவோட மாமியார் முன்னாடி சொன்னீங்கல்ல, ரோஹிணியோட முகமே வாடி போச்சு. வசமாக இங்கே விஜயா அத்தைக்கிட்ட மாட்டிக்கிட்டாங்கல்ல இந்த ரோஹிணி, பதில் பேசாமல் நின்னாங்க பார்த்தீங்களா? இங்கே அக்காவோட பேச்சை கேட்டிருந்தா அவங்க முப்பது லட்ச ரூபா பணத்தை கொடுத்து ஏமாந்துருக்கவும் மாட்டாங்க. இங்கே வெளியில ஏமாந்துட்டு வர ரோகிணி வீட்டில் அக்காவை எவ்வளோ அவமானப்படுத்துறாங்கன்னு பார்த்தீங்களாமா? ஆனால் இந்த முறை நீங்கள் ரோகிணியவும் இந்த மீனாக்காவோட மாமியாரையும் நல்லா வெளுத்து வாங்கினதை பார்க்கும்போது எனக்கே சந்தோஷமா இருந்தது. அந்த ரோகிணியை பற்றின உண்மை கண்டிப்பாக வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிய வந்திருக்கும். அவங்க கேட்குற கேள்விக்கு பதில் பேச முடியாமல் அவமானப்பட்டு நிற்பாங்கம்மா அந்த ரோகிணி. ஆனால் நம்ம அக்கா மீனாவும் நம்ம மாமா முத்துவும் கண்டிப்பாக சந்தோஷமாக இருப்பாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா அப்படின்னு கண் கலங்கி மீனாவோட வீட்டிலேருந்து வெளியில் வந்த சந்திராவுக்கு சீதாவும் இங்கே சத்யாவும் ஆறுதல் சொல்லி அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க.